பிளான் நான் கண்ணன் கடே ரொக்க ஹடி வைக்க வந்தா ஏகிதே பிளான் நானக்கே எனக்கு அதாங்க நான் கொண்டாலிக்க நான் வந்து ஏகி மூரே இத்ரே இந்த பைதே சொட முடி இந்த மத்த பிருதி கிருதி மணிடக்க தன்ன இதுன அல நம்ம செந்தே நோடிதுர பங்கார கட்டி தங்கிதி இ இப்படி நோடிதுர சொட முடிதி ஏன்பா ஏன் மனது பாயக இல்ல அதன் பா குல்பத்ர குல்பத்ர செந்த இல்ல அதன் பிரியா இந்த இவரனோட நம்ம மம்மி ஊரே தாவதே ஹாய் ஆன்டி ஏ மன மேல இது என்ன வைதே ஹாய் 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 நானே மத்தேச்சந்து வந்த கிளாஸ் தடி இவரு இப்பர் நான் மண்டி நான் மத்த அப்படி கேனே అమ్మసిని దంగైతే లేవాలే ద్రస్రిని వాయిసిలి సిలిని ఏం గుర్స్తా నోడిగా హ ఆంటీరా ఆంటీరా మలైకి మమ్మీకి ఎక్కరిక తళ్ళకి నమ్మతినే ఆకి అయ్యోయ్ వండిత్ర 2 కుర్చీ ఆపాది ముందు హంగ ఇంగ అంటే అంతా}}{|హ ఆకి ఎక్కరిక తల వైకి ఆంటీరా ఆంటీరా హ ప్రియా ఏం குடிతివా జ్యూస్ குடிతి ఏంటి కాఫీ ఏటి హ ఏయ్ ఏను వేడ ఆంటీ నేను అదెల్ల కుడియాల ఆంటీ குடுதிரை ஜூஸ் வந்து குடித்தா எத்தினி டீ காஃபி எல்லாம் நான் குடியதே இல்லை ஐயா ஹேங் ஆண்டுற ஹேங்குவா தடி வந்துட்டு ஏன்னுற குடி வந்து தடி ஆண்டியரா உசுல அப்படி வந்துடும் ஹேங்க சலவு மாறிப்பட்டது ஆண்டியரா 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 தான் ஆப்பா நான் தான் நான் காய்த்து இல்லை ஏன்னு வசாப்பிள்ளையன் மாதிரி ஏறோ காயத்தை பக்குவா அந்த நான் தானே இது வந்து சொல்ல மாட்டேன் நாள் குத்துவோன்னு ஏன்னா தான் என்ன ஆ ஆ ஆ பா பா பண்ணிட்டுக்கலாம் பண்ணே கமலாமே பா பண்ணே பண்ணே கன ஆஹ் நோட தோடத்தில அவ நோட நோடேக்கி உட்கை யாக்கேன பிருத்தி இருத்தி ஏன்குள்ளா நம்ம கம்பி நோட சும்னா குத்தாண்டி இதோ நீ மம்மி கம்ளம்மா கம்ளவ ಕ ಕರಲಲ್ಲ ಅದಕ್ಕೆ ಯಾ ಯಾ ಏನು ಅಂತಂದ ಕೇಳಕ್ಕೆ ಕೇಳಕ್ಕ ನೀನು ತಪ್ಪ ಏಯ್ ಏನು ಮಯ ಕಮ್ಲಮ್ಮೆ ಕಮ್ಲಮ್ಮೆ ಏನಾಯ ಯಾ ಒಂದು ನಿಮಿಷ ಇರೋ ಪ್ರಶಾಪ್ ಬರ್ತೀನಿ ಹಾಂ ಇಲ್ಲ ಕುತ್ಕೊಂಡಿರ ಮಮ್ಮಿ

என்னடா தங்கிலே அக்றி தங்கிலே ஏன்டி அர தங்கிலா ಮತ್ತೆ யார் হইকি আন্টি ইওর আরো নিমা মনে ಕೆಲಸরা আ ಅಲ್ಲ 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 യോ ഈല്ലേ ியாபத்திங்க இவக்கு இவரு எதனால நம்ம பப்பா இல்ல நம்ம பப்பா சிஸ்டர் நம்ம அத்தி நினைக்கிறேன் ഇല്ലേ മന ചിന്താ താടി ഹരമാണി ബുട്ടി ഹാളി അത്സത്തിനോടൊന്നുനീവി നോ ദു ഇല്ല யாராவது அந்த கேள்வி கேட்க ஒரு வேலை தாய்மங்க ஏன் மலை பாக ஏன் மலை என் மலை ஏழா ஏ சந்து ஏழா யாருக்கு யா உடிக்கிக்கு எது கேட்கற குந்திரு மாமி உழைக்கி மாமி இல்லை அது இல்லை நீ நான் எல்லாம் ஒரு கிழக்கு தண்ணி மாமி மம்மி மாமி மம்மி அந்த இல்லை தலை ஓனாக்கே பாருங்களா நீங்கள் ஐயோ ஈக்கியா இருக்கு இங்கே கதை இருக்கு சந்தமாமா சந்தமாமா ಅಡಿ ಈ ಮುಚ್ಚನ ಮುಚ್ಚನ ಬಾಯಿ ಮುಚ್ಚನ ಚಂದ ಏನಾಕತ್ತತಿ ಮುಚ್ಚಲ ಏ ಮುಚ್ಚ ಬಾಯಿ ಮುಚ್ಚ ಏಪ ಕುಲಪತ್ರ ಇವನ ಚಂದಪ್ಪ ಚಂದ್ರಪ್ಪ ಚಂದ್ರ ಅದಯ್ಯ ಯಾರಕ್ಕೆ ಯಾರ ಯಾವ ಹುಡುಗಿ ಮತ್ತೆ ನಾನು ಓಡಿಸಿ ಇಡ್ಸ್ಕೊಂಡ್ ಬಂದಿನ ಮತ್ತೆ ಯಾರೀ ಆಂಟೀರ ಏನ್ರಿ ನೀವು ಹಿರಿಯರಾಗಿ ಹೆಂಗ್ ಮಾತಾಡ್ತೀರಿ ಅಯ್ಯ ಏನಾರು ಒಂದ್ ಸ್ವಲ್ಪ ನಿಂದತ್ತೀರ ಹೇಳಾದ್ರೇನು ಪುಸ್ತಿಲ್ಲ ಏನತ್ತಿ ನೀನೆ ನಾ ಹೆಂಗದ ನೀನ್ ಏನನ್ನೋದು ಗೊತ್ತಿದ್ದ ಮಾತಾಡ್ತಿಲ್ಲ ಓಡಿಸ್ಕೊಂಬತ್ತೀನಂತೆ ನನ್ನ ಫ್ರೆಂಡಕ್ಕೆ ಒಂದ್ ಸ್ವಲ್ಪ ಹೇಳೋದನ್ನ ಪುರ್ಸತಿಲ್ಲ ಆಕಿ ಪ್ರಿಯಾ ಅಂತಂದೆ ನನ್ನ ಬೆಸ್ಟ್ ಫ್ರೆಂಡ್ ನಾ ಕ್ಲಾಸ್ ಮೇಟ್ ಕಾಲೇಜ್ ನಾಗ ಏ ಹಚ್ಚಿಬಿಡ್ತೀನಿ ಹಂಗ ಓಡಿಸ್ಕೊಂಡ್ಬಂದಿನ ಯಾರಿಕಿ ಏನಕ್ಕೆ ಎಷ್ಟೊತ್ತಿ ಬಂದ್ಲೆ ಯಾಕೆ ಬಂದ್ಲೆ ಎಲ್ಲ ಹಂಗ ಕೇಳದೆ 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 ಹೋಗ್ಲಿ ಬಿಡ ಚಂದ ನಿಮ್ ಏನು ಗೊತ್ತಾಗಿಲ್ಲ ಅವ್ರು ಆಗಿನ ಕಾಲದಾರಲ್ಲ ಈಗಿಂದ ಅವ್ರಿಗೆ ಏನು ಗೊತ್ತಾಗಿಲ್ಲ ಹೋಲ್ ಬಿಡ ಯಾಕೆ ಬೈತಿಪ್ಪ ಹೋಲ್ ಬಿಡ ಪ್ರಿಯಾ ಪ್ರಿಯಾ ಜ್ಯೂಸ್ ತಗೋತಿಯಾ ಟಿ യാക്കേക്കമ്മ അയ്യോ ഏനോ ബേടിയെല്ലാം കുടിയസ്വല്പ ജ്യൂസ് കൊട്ടേ കുടീത്തേ ശീല ശീല இக்கீ நம்ம இவரே நம்ம டீரேக்கே பிரியா நினைலவா நம்ம நம்ம நீர்ல அவரே அக்க அது அக்கடைத்தி நம்ம இவ்ரே அண்ட்டிதல்ல அண்டியர் மகள வாரிச்சேடு அக்கம்பாய் ஆ அதுல ஹோல்பிடு அண்டி ரே சிலவ ஒன் க்ளாஸ் ஜூஸ் தந்து கொடுவ அக்கீங்க பிரியாக